இவ்வளோ நாளாக ஜனங்களும் சரி பத்திரிகைகளும் சரி என்ன பண்ணியிருந்தாங்க, சரி இந்த அம்மாவுக்கு ஒன்றும் பேச தெரியாது, மேயரே தேர்ந்தெடுத்துட்டாங்க, அவங்களுக்கு பேச வராது, அதனால் சேகர் பாபு பேசுகிறாரு, சரி ரைட்டு அனுமதிச்சிருந்தாங்க.
ம்.
இதோடைய உச்சகட்டமாக பேச்சுவார்த்தையிலே கலந்துக்கிட்டு அவர்களையும் மிரட்டிட்டு வெளியில் வந்து பத்திரிகையாளர்களையும் நீ என்ன உனக்கு பதில் சொல்ல மாட்டேன் அப்படி சொல்லியா, வாக்குறுதி கொடுக்கலையா காட்டு, இந்த மாதிரிலாம் கேட்டுகிட்டு இருந்தால் அதோடைய இது என்ன ஆயிடுச்சு? இன்னும் கேட்டால் இந்த போராட்டத்துக்கு ஒரு வெளிச்சம் கொடுத்ததே சேகர் பாபு தான் சொல்லுவேன். ஏன்னா அவர் அது பண்ணதுக்கப்புறம் தான் அது பிரச்சனை பெருசாச்சு.
ம்.
அப்புறம் என்ன கேள்வி வந்துச்சு, யார் இவர், இவருக்கு அந்த துறைக்கு என்ன சம்பந்தன்ற கேள்வி வந்ததா இல்லையா?
ம்.
அப்போ இதெல்லாம் முதலமைச்சருக்கு தெரியாதா? நாளைக்கு போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டம் நடக்குது, பெருசாக நடக்குது வச்சுக்கோங்க, இந்த சுகாதாரத்துறை அமைச்சர் மாசு போய் பேச்சுவார்த்தை நடத்த சொல்லுவாரா? இது என்ன காமெடியாக இல்லை?
ம்.
சரி, அப்படியே மாசு போய் பேசிட்டார், என்ன அவங்க கோரிக்கைக்கு இவர் உறுதி கொடுக்க முடியும்? துறைன்னு எதுக்கு இருக்குது, துறை அமைச்சர்னு எதுக்கு இருக்காங்க? அப்போ இந்த மாதிரி காமெடி பண்ணுறது, அந்த தொழிலாளர்களை பற்றி கவலைப்படுறது. அவங்க என்ன கேட்குறாங்க, வாரத்தில் ஒரு நாள் லீவ் கொடுங்க, 100 பேர் வேலை செய்கிற இடத்துல 32 பேரை வேலைக்கு 32ஆக குறைச்சா அவங்களுடைய வேலை பளு என்ன ஆகும்?